சார், அப்ப காவலருக்கு அப்ப எதுவரையும் தான் அந்த பவர் லிமிடேஷன்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் சார்.
எது வரைக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு புகார் யாராவது ஒருத்தன் கொடுக்குறாங்க, அந்த புகாரின் பேரில் ஒரு விசாரணை பண்ணலாம், அவ்வளோதான். விசாரணை பண்ணிட்டு தண்டனை கொடுக்கறதுக்குலாம் அவருக்கு அதிகாரமே கிடையாது. தண்டனை கொடுக்கறதுக்கு வந்து நீதிமன்றம் தான். அது வரைக்கும் அதுவும் ரொம்ப வன்முறையை பிரயோகிக்காம ரெண்டு பக்கம் புத்திசாலித்தனமாக விசாரணை பண்ணி எந்த பக்கம் தவறு இருக்கோ அதை பேஸ் பண்ணி அந்த சார்ஜ் ஷீட்டு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சு, குற்றப்பத்திரிகையை எங்கே தாக்கல் செய்யணும்? நீதிமன்றத்தை தாக்கல் செய்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு வேலை. அதை தாக்கல் செஞ்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேலையே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து கூண்டில் ஏறி எந்தெந்த இடத்துல எதை எதெல்லாம் சொல்லணுமோ கேட்குற இடத்துல சொல்ல வேண்டியதான் அவங்களுக்கு வேலையை தவிர, போய் நான் வந்து கையை உடைக்கிறேன், காலை உடைக்கிறேன், இந்த தண்டனை கொடுக்குறேன், அந்த தண்டனை கொடுக்குறேன்றதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. அதுக்குண்டான சிறப்பு அதிகாரம் அவர்களுக்கு கிடையாது.
இப்போ ஒரு வேளை காவலர் வந்து வழக்கறிஞர்களை வந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு இல்லை கட்டாயப்படுத்தி அந்த மாதிரிலாம் வந்தால் காவல்துறையினர் மேலேயே சட்டப்படி நடவடிக்கை இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பாக அவர் பேரில் எஃப்ஐஆர் போடலாம். காவல்துறையே இல்லாமல் டைரெக்டாக கோர்ட்லேயே வந்து அவர் பேரில் எஃப்ஐஆரை போட்டு விசாரணை நடத்தலாம். நடத்துறதுக்கு உண்டான எல்லா வித உரிமையும் உண்டு அந்த வழக்கறிஞருக்கு.